நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போகிறோம்னு கேட்டீங்கன்னா, திமுக வெற்றிக்கு வேட்டு வச்ச அமைச்சர் sekarbabu வைரலாக தமிழகம் முழுவதும் பரவி நிற்கும் ஒத்த வீடியோ. அந்த வீடியோவை பாருங்க, எப்படி திமுகவுடைய வெற்றிக்கு வேட்டு வச்சிருக்காரு அப்படின்ற விஷயத்தை நான் ஒவ்வொன்றா உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றேன்.
என்ன பேச்சுவார்த்தை இருக்கு சொல்லுங்க. என்ன சொல்றாங்க? ம் சரி, எங்கே கொடுத்தோம்? கொடுங்க கொடுங்கன்றேன் கொடுங்கன்றேன். எங்கே கொடுங்க? ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்கன்றேன் கொடுங்கன்றேன். ஏதாவது பீஸ்ஃபுல்லாக போகிறதுக்காக கேள்வி கேளுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
ரத்தாவே கொடுத்துட்டாரு.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு?
நீலம் நீலம் போச்சு.
அப்படிலாம் இல்லை, பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிகையாளர் தான்
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிகையாளர்.
அவங்க கேட்கட்டும்.
திமுக அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் இருக்கிறாங்க என்ற விஷயமானது இப்பதான் மெல்ல மெல்ல ஊடகத்தில் வெளியே வருது. இத்தனை நாளும் ஊடகமானது திமுகவுக்கு சாமரம் வீசி கொண்டு இருந்தது. அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப தைரியம் ஆயிட்டாங்க. எந்த அளவுக்கு தைரியம் ஆயிட்டான்னு கேட்டீங்கன்னா, நமக்கு யாரும் துணை வேண்டாம், இத்தனை ஆண்டு காலமாக நாம் சொன்னதை எதையுமே செய்யலை, ஆனால் ஊடகம்தான் நம்ம காப்பாற்றி வந்தது. இந்த ஊடகம் மட்டும் காப்பாற்றி கொண்டு வரலைன்னா நாம் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்க மாட்டோம். நமக்கு கட்சிக்காரன் உறுதுணையாக இருந்தானோ இல்லையோ, இந்த ஊடகம் உறுதுணையாக இருந்தது, நம்மளை காப்பாற்றினது. இவற்றையெல்லாம் மறந்துட்டு ஊடகத்தையே கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாரு நம்முடைய sekarbabu. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நாளுக்கு நாள் திமுகவை நோக்கி கூட்டணி கட்சிகள் வருகிறது. அதையெல்லாம் தாண்டி அமைச்சர் பெருமக்கள் கிட்ட அளவில்லாத பணம் இருக்கிறது. மக்களை பொறுத்த வரைக்கும் காசு கொடுத்தா ஓட்டு போட போறான். அதனால யாரையும் மதிக்க வேணாம். இத்தனை நாளும் ஏணியா இருந்தவங்களை எப்படி வேணாலும் எட்டி உதைக்கலாம். இதுதான் sekarbabuவுடைய எண்ணமாக இருக்கிறது. இங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ஆட்சியாளருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மட்டும்தான் மீடியா, மற்றதெல்லாம் மீடியா இல்லை என்று sekarbabu நினைக்கின்றார். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பேசுறவனை எவனையாவது ஒருத்தனை இந்த திமுக அரசாங்கமானது கைது பண்ணியிருக்குதா? இல்லை அவன் மீது தான் வழக்கு போட்டிருக்குதா? இப்படி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மீது திமுக வழக்கே போடலை. ஏன் தெரியுமா? எந்த மீடியாவும் வந்து திமுக மீது விமர்சனம் வைக்கல. ஒன்று.
ரெண்டாவது, மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் வருகின்ற செய்திகள் மக்கள் மத்தியில் அவ்வளவாக போய் சேரலை, அது ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தலை. ஆனால் சமூக வலைதளங்கள் தான் மக்களிடையே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அதனால தான் சோசியல் மீடியாவில் எவன் போஸ்ட் போட்டாலும் சரி, மறுநாள் காலையிலே வந்து அவன் வீட்டு வாசல்ல நிற்கும் காவல்துறை. அவனை அப்படியே அலேக்கா உள்ள தூக்கி வச்சு ஒரு பதினஞ்சு நாள் வச்சிருந்தோ இல்லை ஒரு மூணு மாதம் வச்சிருந்தோ அதற்கு பிறகுதான் ஜாமீன் விடுவாங்க. அந்த அளவுக்கு திமுக அரசாங்கம் எதிராக சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது, மக்கள் டிவியை பார்ப்பதை விட பத்திரிகையை பார்ப்பதை விட இன்னைக்கு யூடியூபு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, எக்ஸ்தலம் இது போன்ற சமூக வலைதளத்தை தான் ரொம்பவே பார்க்குறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க கையில் ஃபோன் இருக்குது, அவங்க விருப்பம் போல் எங்கே வேணாலும் உட்காந்துக்கின்னு இன்னைக்கு இந்தியாவில் என்ன நடந்தது, தமிழகத்தில் என்ன நடந்தது அப்படின்னு ஒரு செகண்டு பார்த்துட்டு அப்படியே வேலையை தொடர்றாங்க. அதனால் மெனக்கிட்டு டீ கடைக்கு போனோம், மெனக்கிட்டு வீட்டுக்கு பேப்பர் வாங்கிட்டு வந்து உட்காந்து அதை படிக்கணும். அப்படி இல்லையா குளிச்சு முடிச்சுட்டு உட்காந்து டிவியை போட்டு அம்மாவுக்கு டிவி கொடுக்காம, அப்பாவுக்கு டிவி கொடுக்காம, பையனுக்கு டிவி கொடுக்காம, மனைவிக்கு டிவி கொடுக்காம இத்தனை பேருடைய விருப்பத்தை எல்லாம் புறக்கணித்து விட்டு நமக்கு விரும்பிய செய்தி வச்சு பார்க்கணும். அது முடியாத கதை. அதனால மக்கள் மத்தியில் இன்னைக்கு மெயின்ஸ்ட்ரீம் மீடியா அத்தனையும் வந்து வழக்கொழிஞ்சு கொண்டு வருது கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் மக்கள் கையில் தவழுகிறது செல்போனு, அதில் வருகிறது சோஷியல் மீடியா. அந்த சோஷியல் மீடியா தான் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஆட்சியாளர், அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க, ஸோ அவங்க நல்லது பண்ணுறாங்களா, இப்படி எல்லாவற்றையும் உண்மையை போட்டு உடைப்பது சோஷியல் மீடியா. அதனால் கையில் தவழ்கின்ற செல்போனில் வருகின்ற சோஷியல் மீடியாவுக்கு தான் சேகர்பாபு போன்றவங்கெல்லாம் அதிக மதிப்பு தரணும். ஏன்னா மீடியாக்காரங்கிட்ட நீ கோச்சினா கூட அவன் தப்பாக எழுத போகிறதில்ல, அப்படியே தப்பாக எழுதினா கூட அது மக்களிடையே போய் சேர போகிறதில்ல. ஆனால் சோஷியல் மீடியாக்காரனை பகைச்சிக்கிட்ட அவ்வளோதான் போச்சு. அதனால் அரசியல் பார்வையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மீடியா என்றாலே சோஷியல் மீடியாவையும் சேர்த்து தான் கணக்கு போடணும். ஏன்னா சேகர்பாபுவை பொறுத்த வரைக்கும் நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய சமூக வலைத்தளத்தை மீடியாவாகவே எடுத்துக்கொள்ள மாட்டாங்களாம். சேகர்பாபு அவர்கள் மீடியாவாக அதை எடுத்துக்கொள்ளல. ஆனால் அந்த நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய சமூக வலைத்தளத்தை அலட்சியமா நடத்தினதுதான் இன்னைக்கு சென்னை யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் அவங்க சொல்றாங்க, அமைச்சர் பெருமக்களா இருந்தாலும் கூட பத்திரிகையாளர்களுக்கு உரிய மதிப்பை தாங்க. சமூக வலைதளவாசிகளா இருந்தாலும் சரி, அதுல பயணிக்கிறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஜேர்னலிசம் முடிச்சு தானே இருப்பாங்க. அவங்க சோசியல் மீடியாவில் இருக்கிறாங்களே என்பதற்காக அவங்க பத்திரிகையாளர் இல்லைன்னு சொல்லிட்டு எப்படி சொல்றீங்க? கொஞ்சம் கண்ணியமா நடந்துக்குங்க, கண்ணியமாக நடத்துங்க அப்படின்னு வந்து சென்னை யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் என்ற அமைப்பானது மொத்தத்தில் பத்திரிகை மன்றமானது அமைச்சருக்கு கண்டனத்தை தெரிவிக்கல, வேண்டுகோளை வச்சிருக்காங்க. கண்டனம் தெரிவிச்சாங்கன்னு வச்சுங்களேன், வருகின்ற கமிஷன் கட் ஆயிடும். அதனால இந்த பத்திரிகை மன்றமும் சரி, பத்திரிகையாளருடைய சங்கமும் சரி, அப்படியே வேண்டுகோள் வச்சுட்டு கடந்து போறாங்க. ஆனால் நீலம் பண்பாட்டு மையம் என்பது ப ரஞ்சித் அவர்களுடைய அமைப்பு. அவங்க சேகர்பாபு அவர்கள் பேசின அலட்சியமான விஷயத்த பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. அதனால சோசியல் மீடியாவையும் இனிமே நீங்க கணக்கில் கொள்ளணும். அவங்க கேட்கின்ற கேள்விகளுக்கும் பதில் சொல்லணும். ஆஹா, அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சேகர்பாபு அவர்கள் சொல்வது ஜனநாயகத்துக்கு எதிரானது. ஏன் தெரியுமா சொல்றேன்? ஓட்டு போட்ட மக்கள் கேள்வி கேட்டா அமைச்சர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, பதில் சொல்லணும். அதுதான் ஜனநாயகம். நீ இந்த பதவியில் இருக்கிறியா, இல்லை நீ ஜட்ஜியா, இல்லை நீ காவல்துறை இருக்கக்கூடிய உயர் அதிகாரியா, அப்ப என்ன கேள்வி கேளு, நான் பதில் சொல்றேன் அப்படிலாம் கிடையாது. ஜனநாயகத்துல மக்கள் தான் எஜமானர்கள். அந்த எஜமானர்கள் ஓட்டு போட்டு தான் நீங்க அமைச்சராயிருக்கீங்க. அதனால சாதாரண மக்கள் கேட்டா கூட நீங்க பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏன்னா நீங்க பேசுறது மக்கள் பிரச்சனை. உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்த எந்த மக்களும் கேட்க போறதில்ல, எந்த ஒரு சமூக வலைதளவாசியும் கேட்க போறதில்ல. உங்க குடும்ப விஷயமா இருந்தா நீங்க பதில் சொல்ல தேவையே இல்லை. ஆனா போராடுவது எம் மக்கள். கொரோனா காலத்திலும் சரி, புயல் காலத்திலும் சரி, பயங்கரமா இந்த துப்புரவு பணியை செய்து அவங்க உடலை கூட கருத்துல கொள்ளாம சென்னையை தூய்மையா வச்சிருந்தவங்க, பல பேருக்கு நோய் பரவாம பார்த்துக்கிட்டவங்க. அவங்க நோயை வாங்கி கொண்டாலும் அந்த அளவுக்கு தியாக மனப்பான்மைன்னு உழைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, கடந்த காலத்துல திமுக தேர்தல் வாக்குறுதியில இருநூத்தி எண்பத்தி அஞ்சுல தூய்மை பணியாளர்களுடைய பணி நிரந்தரம் செய்யப்படும், அவங்களுக்கு ஓய்வூதியத்தில் இருந்து பணப்பலனில் இருந்து சம்பளமும் உயர்த்தி தரப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பனிரெண்டாயிரம் தூய்மை பணியாளர்களை வேலை நீக்கம் செஞ்சுட்டு ஸ்பெயின் கம்பெனிக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னையை தூய்மைப்படுத்துவதற்காக பதினோரு மண்டலங்களை ஒப்படைச்சிருக்காங்க. அப்போ திமுக தலைவராக இருந்து எதிர்கட்சி வரிசையில இருந்து அதிமுக ஆட்சி பன்னிரெண்டாயிரம் பேரை நீக்கினதுக்கு கண்டனம் தெரிவித்திருக்காங்க. அவங்கள மீண்டும் வேலையில சேர்த்துக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சு, இவங்களை சேர்க்கலன்னு வச்சுக்கலேன், நாங்க ஆட்சிக்கு வந்ததும் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு மாநகராட்சி ஆணையருக்கும் அது மட்டும் இல்ல தமிழக அரசாங்கத்துக்கும் கடிதம் எழுதியிருக்கின்றார் நம்ம முதலமைச்சர். அது மட்டும் இல்ல, துப்புரவு பணியாளர்களுடன் உட்காந்துக்கின்னு சாப்பிட்டு இருக்கிறார். அப்போ கோரிக்கை வச்சிருக்காங்க, அவற்றையெல்லாம் பரிசீலனை இருக்குது, நான் கண்டிப்பா செய்து முடிப்போம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடும் போது கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கிட்ட வந்து உறுதியளித்திருக்கின்றார் நம்ம முதலமைச்சர். அது மட்டும் கிடையாது, இந்த போராட்டமானது தமிழகம் முழுவதும் போய் சேர்ந்துடுச்சு. ஏன் தெரியுமா? மேயர் அவர்கள் வந்து துப்புரவு பணியாளர்கிட்ட நடந்து கொண்ட அலட்சியமும், பத்திரிகையாளர்கிட்ட சேகர்பாபு அவர்கள் நடந்து கொண்ட அடாவடி செயலும் இன்னைக்கு மக்களை மிகப்பெரிய கோபத்துக்கு இட்டு சென்றிருக்கிறது. எப்போதும் திமுகவை காப்பாற்றுறது பத்திரிகை தான். அந்த பத்திரிகை காலங்க மீது வன்மத்தை கக்கனது sekarbabu அவர்கள் சென்னை மண்டலத்தை வெற்றி பெற்று திமுக கையில நன்கொடையா கொடுப்பாரு, முதலமைச்சருக்கு பரிசளிப்பாரு என்று நினைத்துக் கொண்டிருக்கிற இந்த தருணத்துல சென்னை மண்டலத்துல துப்புரவு பணியாளர்கள் ரிப்பன் பில்டிங்க்கு முன்பாக போராட்டம் நடத்துகின்ற போது அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை என்ற போர்வையில அவங்கள மிரட்டுறதும் இல்லாம பத்திரிகையாளரை மிரட்டி இன்னைக்கு திமுக வெற்றிக்கு வேட்டு வச்சிருக்காரு என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. என்யூஎல்எம் திட்டத்தின் மூலமாக துப்புரவு பணியாளர்களாக சேர்ந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. அந்த சங்கத்திடத்துல பேச்சுவார்த்தை போயிருக்கு. பேச்சுவார்த்தையானது சுமூகமான முடிவு எட்டல. அதனால ரிப்பன் பில்டிங்கை விட்டு வேற எங்கன்னா போய் போராடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். தூய்மை பணியாளரை பொறுத்த வரைக்கும் நாங்க ஏன் போனோம், இருபது வருஷமா வேலை செஞ்சு போட்டு நாங்க ஏன் போனோம், இங்க தான் போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். உடனடியாக உங்களுக்கு வேலையும் கிடையாது, உங்க மேல கேஸும் போடுவோம், உங்களை கைது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் பெருமக்கள்லாம் வந்து மிரட்டுறாங்களாம். அதுக்கு தான் என்யூஎல்எம் தொழிற்சங்கமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்களா அல்லது நானா பார்த்துடலாமா, நீங்க வாக்குறுதி கொடுத்ததை நிறைவேற்றவே இல்லை, ஆனா நீ யாரோ ராம்கி என்ற ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு துப்புரவு பணியை வாரி கொடுக்க போற, அவனா வந்து ஓட்டு போட போறான், நாங்க தான் ஓட்டு போட போறோம். ஏற்கனவே உங்களுக்கு ஓட்டு போடுறது யாரு? நாங்க தான். இனிமே இப்படி பண்ணினா நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுமா? நிச்சயமா ஓட்டு போடவே மாட்டோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப புதுசா வருகின்ற ராம்கி என்ற துப்புரவு பணி நிறுவனத்திடத்துல போய் வேலை கேட்டு அங்க சேர்ந்துக்கணுமா? ஆனா மாநகராட்சியினுடைய ஒப்பந்த ஊழியராக நாங்க வேலை பார்க்க கூடாதான். நாங்க மாநகராட்சியினுடைய ஒப்பந்த ஊழியராக இருந்து பல முறை நீதிமன்றத்துக்கு சென்று முந்நூறு ரூபாய் இருந்த சம்பளத்தை இன்னைக்கு எழுநூத்தி பதினாறு ரூபாயாக ஒரு நாளைக்கு உயர்த்தி இருக்கின்றோம். இப்படி நீதிமன்றம் நீதிமன்றமாக ஏறி எங்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தின பிறகு, ஆஹா மாநகராட்சியில் உங்களுக்கு வேலை கிடையாது, நீங்க வேண்டுமானால் நாங்க ராம்கி என்ற நிறுவனத்துக்கு கான்ட்ராக்ட் விட்டுறோம் துப்புரவு பணிக்கு, நீங்க ஒன்றும் அங்க போய் சேர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை விரட்டி அடிக்கிறீங்க. நாங்க ஏன் போய் ராம்கி என்ற தனியார் நிறுவனத்துல வேலைக்கு சேர்ந்து அப்புறம் நாங்க ஏன் வந்து பார்த்தோம் துப்புரவு பணி செய்யணும்? சரி, நாங்க போய் சேர்ந்துக்கிறோம். மாநகராட்சி ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, யார் யாரு? கமிஷன் இருக்காரு, ஜாயின்ட் கமிஷன் இருக்கிறாரு, கிளர்க் இருக்கிறாங்க, சூப்பர்வைசர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலையில் இருப்பாங்க, அரசாங்க சம்பளம் வாங்குவாங்க. ஆனால் நாங்கள் மட்டும் போய் எவனா புது கான்ட்ராக்ட் வந்தா அவங்ககிட்ட சேர்ந்துக்கணும். இத்தனை ஆண்டு காலமாக மாநகராட்சி ஒப்பந்த பணியாளர் தான் இருந்தோம். அதே மாதிரி ஒப்பந்த பணியாளராகவே வந்து வேலை செய்யறதுக்காவது அனுமதி தாங்க. நீங்கள் பர்மிட் பண்ண மாட்டீங்கன்னா கூட தொடர்ந்து வேலை செய்யறதுக்காவது வந்து அனுமதி இருக்க கூடாதா? இல்லை ராம்கி நிறுவனமானது இன்னைக்கு பன்னிரெண்டு பதிமூணு மண்டலங்களில் வந்து துப்புரவு பணியை செய்ய போறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு நாங்கள் அவங்க கிட்ட கான்ட்ராக்ட் விட்டுட்டேன்னு சொல்றீங்க. இப்போ எங்களுடைய வயதெல்லாம் என்ன, இருபது வயதா? நாங்கள் நாற்பது வயதை கடந்துட்டோம். இனிமே அந்த நிறுவனத்தில் போய் நாங்கள் எங்கே வேலைக்கு சேர்றது? எங்களை எடுத்துக்குவாங்களா? இல்லை இருபது வயசுல வேலை செய்கிறவங்களா கூட நாற்பது வயசுக்காரங்க நாங்கள் போய் வேலை செய்ய முடியுமா? அவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுப்பாங்க, எங்களுக்கு என்ன சம்பளம் கொடுப்பாங்க? இருபது வருஷமா உழைச்சுமே எங்களுக்கு என்ன மாநகராட்சியில் கிடைச்சது?
என்ன அனாவசியமா தூக்கி எறிஞ்சிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்யூஎல்எம்னுடைய அமைப்பானது நம்ம முதலமைச்சரை கிடுக்குப்பிடி கேள்வி போட்டு கேட்குறாங்க. நீங்களா அல்லது நானா பார்த்துடலாம் மோதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பெண்கள் தான் இங்க போராட்டம் நடத்தி கொண்டு இருக்காங்க. பத்து மணி ஆனா வந்து தண்ணியை நிறுத்துறது, பாத்ரூம்களை மூடுறது, எப்படியா இருந்தாலும் சரி ரோட்ல போராடுறவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அடக்குமுறையை ஏவுவது, கொசுக்கடியில இவங்க எப்படி எத்தனை நாளைக்கு இருக்காங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைக்காம அப்படியே அலைக்கழிப்பது, இப்படியே வந்து அடாவடி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு தீர்வு கிடைக்காத வரையில் நாங்கள் இங்கிருந்து போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு துப்புரவு பணியாளர்கள் பயங்கரமா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மீடியா தான் காப்பாத்திச்சு என்ற விஷயத்தை தெரியாம sekarbabu அவர்கள் மீடியா மீதே வன்மத்தை கக்கனது திமுக வெற்றிக்கு வேட்டு வச்சிருக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக இப்பதான் திமுக எதிராக ஊடகம் திரும்பி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அமைச்சர்களுடைய அடாவடிய பேச்சை பார்த்த பிறகு வருகின்ற தேர்தலில் முடிவு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எல்லா பத்திரிகையாளரும் திமுக எதிராக களம் இறங்கி இருக்கின்றார்கள். இந்த துப்புரவு பணியாளர்களுடைய பிரச்சனையானது தமிழகம் முழுவதும் போய் சேர்ந்திருக்குது. பட்டி தொட்டி எல்லாம் எதிரொலித்திருக்கிறது. பல ஊடகங்கள்ல துப்புரவு பணியாளர்கள் தன்னுடைய கஷ்டங்களை வந்து பாத்தீங்கன்னா கண்ணீர் மல்க தெரிவித்திருக்கின்றார்கள். கட்டணம் தான் சரியில்லை, கவர்மெண்டாவது எங்களை காப்பாத்துன்னு சொல்லிட்டு வந்தா கைவிட்டுட்டாங்களே அப்படின்னு கதறுகின்ற காணொலி எல்லாம் சமூக வலைதளத்துல செம்ம வைரலுங்க. அதனால ஏதாவது ஒரு பிரச்சனை திமுக எதிராக டிகர் பண்ணாதா அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனையானது தமிழகம் முழுவதும் திமுகவுடைய உண்மையான முகத்தை எடுத்து காட்டியிருக்கிறது. அதுக்கு உரம் போட்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஐயா sekarbabu தான். பேச்சுவார்த்தை நடத்தினாரு, எல்லாம் ஓகே தான். ஆனா அந்த பேச்சுவார்த்தையில என்ன உடன்பாடு ஏற்பட்டது என்பதை நாகரிகமாக பத்திரிகையாளர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதிகார திமிரோ என்னவோ தெரியல, பத்திரிகையாளர்களை ஏளனமாக சித்தரித்து அவமதித்து sekarbabu பேசினது இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் விஷயமானது விஸ்வரூபம் எடுக்க வச்சிருக்குது பத்திரிகைகள். இந்த தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனையை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக எம்ஜிஆர், ஜெயலலிதா இப்படியாப்பட்ட பிரச்சனைகள்லாம் முன்ன கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனையானது மக்களிடையே போய் சேருதுன்னா நீங்க ஊடகத்தை பகைச்சினது தான் காரணம். அதனால sekarbabu தான் சென்னை மண்டலத்தை வெற்றி பெற்று கோடி கோடியாக பணத்தை கொட்டி வெற்றி பெற்று முதல்வர் கையில பரிசளிப்பார் என்று எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனா சென்னை மண்டலமானது திமுக கைவிட்டு போகும் போல இருக்கிறது. துப்புரவு பணியாளர்கள் அழுகின்ற காட்சியெல்லாம் சமூக வலைதளத்துல பரவுதெல்லாம் பார்க்கும்போது சரி நண்பர்களே, மழையானது செம்மையா வருது, காற்றானது சுழன்று அடிக்கிறது நம்ம பகுதியில. இதுக்கு மேல பேசணும்னா நான் நினைஞ்சு போயிடுவேன். நான் வீட்டுக்கு போறேன். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.